விவசாய திருப்புக்கு சொந்தக்காரன் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மொத மொத வாட்டி நம்மளுடைய நண்பர் சரவணன் வந்து பார்க்க வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவார்டு வந்து நம்ம நம்மளுக்கு ஒன்று சரி போக சொல்ல யார் யார் மீட் பண்ணுறோம், என்னென்ன பண்ணுறோம் எல்லாமே பார்ப்போமே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. மொதல் வாட்டி வந்து அவார்டு வாங்க போகிறதுல கொஞ்சம் பயமாக வந்ததுங்க. ஸோ அந்த அக்காவை நான் ஏன் போய் சந்திச்சேன்னா, அந்த அக்கா தான் நம்மளுக்கு அவார்டு வாங்குறதுக்கு உதவி பண்ணாங்க. ஸோ அவங்கள மறக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்தித்தோம். அதுவும் இல்லாமல் நம்ம உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக வந்ததுங்க. அதனால தான் அந்த அக்காவை பார்த்துட்டு அந்த அக்கா கூட உள்ளே போனோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மொத மொதல் வந்து அவார்டு வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விவசாயி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம வந்து லேட்டாக போயிட்டோம். நம்ம ஏன்னா வந்து கையில் வேலை இருந்து அதெல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அங்கே போக சொல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாஸ்ட்டாக தான் திருப்பி அவார்டு ஆகிடும்னு சொல்லிட்டு பயந்துனே போயிட்டு இருந்தோம். அக்கா நான் பண்ணாங்க பின்னாடி சைடு போயிட்டு அந்த அவார்டு ஏழுமலை வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக போயிருப்பாங்களாட்டுங்குது. நம்ம உட்கார இடத்த வந்து அப்படியே தேடணுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உட்காரத்துக்கு அங்கே வந்து இடம் இருந்தது. ஸோ நான் நடுவில் பார்த்தீங்கன்னா போயிட்டு கம்முன்னு உட்காந்துட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் யார் உட்காந்துருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா சரவணன், அவர் ஒரு விவசாய சேனல் நம்மளுக்காக வந்திருக்காரு. இங்கேனா பார்த்தீங்கன்னா அதான் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க, தம்பி இரு தம்பி நான் திருப்பி சொல்லியிருக்கிறேன் இப்போ கூடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த அக்கா வந்து நம்மகிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. டிஸ்கஷன் சொல்லுவாங்களா அதுதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வந்து போகிறதுக்கு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படி நம்ம பார்த்துட்டு உட்காரலாம்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கூடை வந்து க்ரீன் கலர் சேர் கட்டிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதான் வந்து அவங்க தான் கார்த்திகா அக்கா, நம்மளுடைய அக்கா தான் அவங்க. அவங்களோட ஃப்ரெண்டு வந்து நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. ஸோ அவங்க வந்து விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லியிருந்தாங்க. அக்கா அப்படிலாம் இல்லை அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். சரி உட்காடுறாங்க. அப்படியே உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா சாப்பாடு இடத்துக்கு போக சொல்ல செம்ம கூத்துங்க பாருங்களேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்காக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அரை வரை கிட்ட உட்காந்துட்டு இருக்கோம். பாருங்க, எங்களுக்கு டேபிள் எம்டியாக இருக்குது. அப்படியே இன்னொரு டேபிள் காட்டுறேன், அது மட்டும் பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக. ஆனால் இந்த டேபிள்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிறாங்க பாருங்க. எங்களுக்கு சாப்பாடு போடுவாங்கன்னு நினைக்கிறோம், ஆனால் போடவே மாட்டேங்கிறாங்க. இதோ பார்த்தீங்களா அடிச்சு கட்டுறாங்க பாரு, ஃபுல்லாக சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குது. வாங்க அதையும் காட்டுறேன். எங்கள் டேபிள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதான் என் தம்பி, ஏய் அர்ஜுன், என் தம்பி. இந்த டேபிள் பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குது. அந்த சீட்டு இருந்து தான். ஆனால் இங்கே உட்காந்து ஏந்தே போயிட்டு ரெண்டு பேரும் எனக்கு அப்புறம் உட்காந்து ஏந்து போயிட்டு சாப்பாடு போடலன்ட்டு. அவனே ஏந்து போகிறானா? சாப்பாடு போடுவாங்களா மாட்டாங்களா? சாப்பாடு செய்கிறாடா, நல்லா குண்டான் குண்டானா செய்கிறாங்க. ஆனால் சாப்பாடு போடுவாங்களா தான் தெரில. போடுறாங்களா இல்லையான்னு மட்டும் பார்க்கலாமே.
இது என்ன தருணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மொத மொத வந்து அவார்டு வாங்குற தருணங்க. ஒரு மாதிரி பயமாக இருந்தது, ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி பதட்டமாக இருந்ததுங்க எனக்கு.
அடுத்ததாக மண்ணின் மைந்தன் பழனி ஆனந்த்.
அவர் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இன்னொருத்தர் அவார்டு வாங்குறாரு. அவர் யாருன்னு நீங்கள் கேட்கலாம். அவரும் ஒரு விவசாயி தான். இது வரைக்கும் அவர் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனதில்ல, எந்த ஒரு அவார்டு நான் வாங்கினதில்லை, நானும் வாங்கினதில்லை. சரி வாங்கினா ரெண்டு பேரும் ஒன்றா போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு அவரே கூட கூட்டுமே அந்த அவார்டு வந்து வாங்கினாங்க. என்னடா அவார்டு வாங்கி முடிச்சுட்டு திருப்பி வந்து பார்த்தா ஏதோ மேலே ஸ்டேஜில் சுற்றி நிற்கிற அவார்டு வாங்குற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அது திருப்பி நான் அவார்டு தாங்க வாங்குறேன். ஏன்னா வந்துட்டு நம்ம கூட கூட்டு போன அக்கா வந்து நான் என் தம்பிக்கு விவசாயிக்கு நான் தான் போடணும், நான் தான் அவார்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே பாசமலர். ஸோ கார்த்திகா அக்காவும் பார்த்தீங்கன்னா அவங்களும் நம்ம கூட வந்து மேடையில் நிற்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அவங்களும் வந்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா திருப்பி அவங்க கையில் வந்து அவார்டு வாங்குனதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நம்ம வந்து விவசாயிங்களாம் அவார்டு கொடுக்குறது மிகப்பெரிய விஷயம். அதில் அந்த அக்கா திருப்பி நம்மளை வந்து கூப்பிட்டு அந்த இடத்துல திருப்பி அவார்டு வாங்கி கொடுக்குறாங்கன்னா பெரிய விஷயம் இல்லை. ஸோ அது இருக்கட்டுங்க, அவங்க கையில் நான் வாங்குறேன்னு சொல்லிட்டு அந்த வாங்கின தருணம் தாங்க அது. ஸோ வாங்கி முடிச்சோன்னே அப்படியே கீழே இறங்கிட்டேங்க. கீழே இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வந்து டிஸ்கஷன் நடக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து நம்மளை வந்து பேசுறதுக்கு, விவசாயத்தை பற்றி பேசுறதுக்கு ஒரு உதவி வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து இப்போ பேசுறதுல கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா தம்பிங்க வந்து திருப்பி நம்ம கூட அந்த அவார்டெலாம் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னா அப்படின்னு சொன்னானுங்க. ஸோ அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்கிற தருணம் தாங்க இது. அப்படியே பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்து மொதல் முறை வாங்கினதால கொஞ்சம் அப்படியே சந்தோஷத்தில் வந்து என்ன பேசுறதுன்னு தெரில. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதெல்லாமே வந்து நீங்கள் கொடுத்த ஒரே ஒரு ஆதரவு மட்டும் தான் கிடச்சிது, இல்லைன்னா கண்டிப்பாக கிடச்சிது. இது எனக்கு கிடைச்ச அவார்டு இல்லை, உங்களுக்கு கிடைச்ச அவார்டு. ஸோ என்னடா இது திருப்பி இங்கே எல்லாரும் கூட பேசினுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது என்னன்னா பார்த்தீங்கன்னா நான் மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது நம்மளோட வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அது பேசி முடிச்சுட்டு இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருங்க நம்மக்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை பகிர்ந்தாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த தருணம் தான் இது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, நம்ம அந்த ஒரு நம்ம மேலேருந்து பேச சொல்ல எல்லாருமே உயிர்த்து பார்த்தாங்க. நம்ம விவசாயத்தை பற்றி சொல்ல சொல்ல இவ்வளோ பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தாங்க எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சுது. அது எனக்கு பெரிய வந்து சந்தோஷமாக கிடச்சி, எனக்கு அதுவே பெரிய வெற்றி நினச்சேன்.
மணியண்ணா ரொம்ப நன்றி, வசனா நன்றி.
அப்படியே பேசி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மேடையில் பேசுனது வந்து அந்த கேமராமேனுங்க, இந்த ஃபோட்டோ எடுக்கிறவங்களாம் வந்து அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ சந்தோஷமாக பார்த்தாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் அந்த ரேடியோ வந்து அந்த மியூசிக்லாம் போடுவாங்க, அவர்லாம் வந்து இது பண்ணாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம கையில் அந்த கை கொடுக்குற தருணம் தாங்க இது. ரொம்ப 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 என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சாதிச்சுன்னு நினச்சேன். இது எல்லாமே நீங்கள் கொடுத்த ஒன்று தான். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இது எனக்கு எதுவுமே கிடச்சிருக்காது. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாட்டு போட்டு, அந்த பாட்டு வந்து நான் போடலாம் காப்பிரைட்ஸ் கொடுத்துருன்றதை நான் அது போடாமல் இருக்கிறேன். அது பாருங்களேன், நம்ம ரெண்டு தம்பிங்களும் என்ன டான்ஸ் ஆடுறானுங்க பாருங்கள். லாஸ்ட்டில் இருக்கிற ரெண்டு தம்பிங்களும் அர்ஜுனும் சஞ்சயும் செம்ம டான்ஸுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சின்ன வயசு நண்பர் அவரே கால் பண்ணி நான் உங்க கூட வரேன் நண்பா அப்படின்னு சொன்னார். அவரே நம்ம கூட கூட்டு போயிருந்தார். என் கூட சிவப்பு கலர் சட்டை போட்டிருந்தார் பார்த்தீங்களா, அவர் தான். ஸோ அது மட்டும் இல்லை, சரவணா விவசாயி பாருங்களேன், என்ன டான்ஸுங்க இதெல்லாம், செம்ம டான்ஸுங்க. யாரால ஆட முடியும்? எங்கள் சரவணால மட்டும் தான் ஆட முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே குரு குருவாக நின்று போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இவர் பேர் சஞ்சய். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம அந்த போட்டோ எடுக்கிற சமயத்தில் ஒரு ஆட்டோக்காரனுங்க வெளியிருந்து பார்த்துட்டு ஒரு விவசாயத்துக்கு கிடச்சிதுன்னு சொல்லிட்டு பேசின்னு சொல்ல அந்த அண்ணனே வந்து திருப்பி ஒரு போட்டோ எடுத்தார். அவர் மொபைலில் பார்த்தீங்கன்னா எடுக்கல, நம்ம மொபைல் நம்மளே எடுத்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாச்சு. அதுக்கப்புறம் அவர் மொபைலில் எடுத்தார்.
இது வந்து நான் மறக்க முடியாத தருணம். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இது எனக்கு கிடைச்சே இருக்காது மட்டும் நான் வந்து இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்கிறேன்.
நம்ம பார்த்தீங்கன்னா வேலூர் வந்துட்டோம். வேலூரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த ஒரு ஆதரவில் மட்டும்தான் வந்துட்டு ஒரு அவார்டு வாங்கியாச்சு, ஒரு பிரேம் வாங்கியாச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏதோ டாலர் மாதிரி ஒன்று கொடுத்துக்கிறாங்க, என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஜெயிச்சிருன்னு நினைக்கிறேன், ஆனால் ஜெயிக்கல. ஏன் நான் சொல்கிறேன்னா, இது ஒன்று பிரேமு ஒரு பெருமை மட்டும்தான். ஆனால் விவசாயத்தை காப்பாற்றுனா மட்டும்தான் நம்ம ஜெயிச்சதா அர்த்தம். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து விவசாயத்தை காப்பாற்றோம். ஸோ இது உங்களுக்கு கிடைச்ச அவார்டு, எனக்கு கிடைச்ச அவார்டு கிடையாது. நீங்கள் கொடுத்த ஆதரவில் மட்டும்தான் இது நம்ம வாங்கியிருக்கோம். மேலே மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்துக்கு உங்களுடைய ஆதரவு நீங்கள் நிறைய கொடுத்துட்டே இருங்க. எனக்கு இல்லைங்க, விவசாயத்தை கொடுத்துட்டீங்க. ஸோ நம்ம ஜெயிப்போம், நம்ம ஜெயிப்போம். நான் நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா?
அப்படியே எல்லோரும் நின்று ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துட்டுங்க. பார்ட் 2வில் நான் மேடம் மேலே பேசுறது நான் போடுறேங்க.
ஏழுமலை விவசாயம் சொல்லிட்டு யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல போட்டீங்கன்னா வரும். 4 2030க்குள்ள இந்த விவசாயம் அழிச்சிருங்க. இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் ஒரு பெண்மணி, ஒரு பெண்கள் வந்து வீடியோ போட்டால் எவ்வளோ கஷ்டம்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
முதல் கடவுள் வந்து தாய், தாய்க்கு அப்புறம் விவசாயம். எல்லாரும் விவசாய மதிங்க.